21 ருபீஸ்க்கு கம்மல். ஜஸ்ட் 29 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு கேரண்டீட் கம்மல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 36 தான். குட்டீஸ் எல்லாம் வேர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. 43 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. 42 ரூபாய் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் 6 மாசம் கேரண்டியோட இங்க பாருங்க எவ்வளோ பெரிய கம்மல், வெறும் 45 ரூபாய் மட்டும்தான். ஹேங்கிங்ஸ்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு இருக்கு. ஸோ செம சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. 30, 39 ருபீஸ் மட்டும்தான். ஸ்டோன் வச்சிருக்கு, கிறிஸ்டல் வச்சிருக்கு, அதுலயே மயில் வந்த மாதிரி இருக்கு. இது பாருங்க டபுள் ஜிம்கா கொடுத்துருக்காங்க. 69 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் 57 ரூபாய் தான். ட்ரிபிள் ஜிம்கா கூட இருக்கு, அது 70 ருபீஸ் மட்டும்தான். ஸோ கிறிஸ்டல்ல வேணும் அப்படின்னா கூட அதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்கு. இல்லை இந்த மாதிரி பெரிய பெரிய கம்மல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வெறும் 30 ரூபாய் மட்டும்தான். ஸோ எல்லாமே 6 மந்த்ஸ் உங்களுக்கு கேரண்டிங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்கு, இல்லை சிங்கிள் கலர் ஸ்டோன்ஸ் வேணும்னாலும் இருக்கு. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கம்மல் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். அதுவும் கேரண்டீட் கம்மலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 29 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு கேரண்டீட் கம்மல் கொடுத்துட்டு இருக்காங்க. கம்மல் ஜிமிக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி கம்மல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எபோ 100 இல்லை ஒரு 80க்கு மேலேயாவது வரும். இப்போ வந்து இங்கே 29க்கு கொடுக்கறது எனக்கு தெரிஞ்ச ஒரு 80 எபோ தான் இருக்கும். ஸோ கம்மல் ஜிமிக்கி எல்லாம் வெளியே 300 ரூபாய் 350 ரூபான்னு விற்கிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே மினிமமே ஒரு 50 ருபீஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. எங்கேருந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கோயம்புத்தூர்ல காந்தி பார்க்ல உங்களுக்கு முருகர் கோயிலுக்கு பக்கத்துல தான் லொக்கேட் ஆயிருக்கு. நெல்லை லாலாஸ் ஸ்வீட் ஷாப் இருக்கும், அந்த லைன்லேயே தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் கொடுத்துறேன், ஸ்க்ரீன்ல நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டேரெக்டாக நீங்க ஷாப்புக்கும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைன்லேயே தாராளமாக நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. வேர்ல்டு வைட் கொரியர் இருக்கு. சப்போஸ் நீங்க பல்காக எடுத்து உங்க ஷாப்புக்கோ இல்லை வந்து நீங்க ரீசெல்லிங் பண்றீங்க அப்படின்னா தாராளமாக நீங்க பண்ணலாம். அது மட்டும் இல்லாம நீங்க டேரெக்டா வரீங்க, சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா கூட தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் எல்லாமே ப்ரைஸ், அது மட்டும் இல்லாம நம்பர் அதோட நான் மென்ஷன் பண்றேன். நீங்க வந்து எது பிடிச்சிருக்கோ நீங்க நம்பரையும் ப்ரைஸையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இல்ல நம்பர் மட்டும் நோட் பண்ணாலும் சரி, நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க டேரெக்டா வரீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து கலெக்ஷன்ஸை நீங்க எது பிடிச்சிருந்தனாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா இங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு 100, 200, 500க்கு மேல டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். நீங்க எந்த டிசைன் பாத்தீங்கன்னே உங்களுக்கு தெரியாம போயிடும். அதுக்காக தான் நான் சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு இயரிங்ஸ் பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்பரும் நோட் பண்ணிக்கோங்க, 1649D number. அப்புறம் இது வந்து ரேட் உங்களுக்கு கொடுத்துருக்கு 25 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கம்மல் பாருங்க 25, 27 டிசைன்ஸ் பாருங்க நிறையா இருக்குங்க. எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முத்து பவளம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 29 ரூபாயிலே நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்க உங்களுக்கு 29 ரூபாய் மட்டும்தான். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 29 மட்டும்தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா பேர்ல் ஹேங்கிங்ஸ் இருக்குது.
இந்த மாதிரி முக்கியமாக நீங்கள் வந்து டி நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கிறிஸ்டலில் வேணும் அப்படின்னா கூட அதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது. இல்லை இந்த மாதிரி பெரிய பெரிய கம்மல் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வெறும் 30 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டோன்ஸ் இருக்குது. 36, 42, 41 அந்த மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லேயுமே இருக்குது. நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். எது பிடிக்குதோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்கள், இந்த டிசைன் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் டி நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. எது வேணுனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நீங்கள் ஷாப்பு வாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டி கம்மல் இதெல்லாம் பாருங்கள், 36 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வித் கேரண்டியோட கொடுக்குறாங்க. நீங்கள் கேரண்டிலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எந்த ஊர்ல இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் இருக்கு. நீங்க கொரியர் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 36 தான். 36 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ பெருசு பெருசா இருக்கு. 38, 36, 34 அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, உங்களுக்கு டிசைன் வந்து தெரியறதுக்காக தான் நான் காட்டியிருக்கேன். ஸோ நீங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு இந்த கம்மல் பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. கம்மல் ஜிமிக்கி உங்களுக்கு வெறும் 39 ரூபாய் மட்டும்தான். கம்மல் ஜிமிக்கியோட சேர்த்தே 39 ரூபாய். அடுத்தது இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் 39 மட்டும்தான். உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கு. அந்த நம்பர்ல நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா டேரெக்டாக ஷாப் விசிட் பண்ணியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கம்மல் எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுலயும் நான் சொன்ன மாதிரி நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. குட்டீஸ் எல்லாம் வேர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியா இப்போ வந்து குட்டீஸ் வந்து ஸ்கூலுக்கு கோல்டு அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லையா, அதனால இந்த மாதிரி கம்மல் எல்லாம் நீங்க போட்டுக்கலாம். வெறும் 41 ரூபாய், 43 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு. 42 ரூபாய் மட்டும்தான். எது பிடிச்சிருக்கோ சரி நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வெளியூர்ல இருக்கீங்கன்னா அந்த கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, அந்த நம்பருக்கு நீங்க அனுப்பிச்சு விட்டீங்கன்னா கொரியர் இருக்கு. இல்லை நீங்கள் டேரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. கலெக்ஷன்ஸ் 6 மாதம் கேரண்டியோட இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கம்மல், வெறும் 45 ரூபாய் மட்டும்தான். 6 மந்த்ஸ் கேரண்டிங்க உங்களுக்கு. 44 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ரேட்டும் இருக்கு, டி நம்பரும் கொடுத்துருக்கு. ஸோ இந்த நம்பர்ல நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. 45 ரூபாய்க்கு பாருங்க, அப்படியே ஒரு பவுன் தங்க கம்மல் மாதிரியே இருக்கு இல்லையா, இதெல்லாம் 45 ரூபாய் மட்டும்தான். நான் சொன்ன மாதிரி ஸ்கிரீன்ஷாட்டு இல்லைன்னா டி நம்பர் இதை மட்டும் நோட் பண்ணி அனுப்பிச்சிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த குட்டி கம்மல் ஜிமிக்கி வெறும் 45 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஹேங்கிங்ஸ்ல வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு இருக்கு. ஸோ ப்ரைஸும் இருக்குது, உங்களுக்கு வந்து நம்பரும் இருக்குது. தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. டிசைன்ஸ் ரொம்ப கிளியராக தெரியுது. ஸோ இதில் எந்த டிசைன் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கும் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கனால நீங்கள் எந்த கலெக்ஷனை வீடியோவில் பார்த்தீங்கன்னு கூட உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்கிறோம். இதெல்லாம் பாருங்கள், 6 மாதம் கேரண்டியோட உங்களுக்கு கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு எப்பவுமே கிடைக்காது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கம்மல் ஜிம்கா பாருங்கள், 46 ரூபாய். ரொம்ப அழகாக இருக்குது, செம சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் 10-15 ஜோடி பர்ச்சேஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது பாருங்கள். எது பிடிச்சிருக்கோ சரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக வரீங்க அப்படின்னா கூட டேரெக்டாக வாங்க. நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸ் கோயம்புத்தூர் காந்தி பார்க்கில் உங்களுக்கு முருகர் கோயில் பக்கத்தில் தான் லொக்கேட்டாக இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பாருங்கள், ஜஸ்ட் 49 ருபீஸ் மட்டும்தான். Just 49 only. So next வந்து பாருங்கள், இந்த மாதிரி வெறும் கம்மல் மட்டும் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் 30-39 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி மாங்காவோட இருக்குது 54, 56. இதெல்லாம் பாருங்கள், செம சூப்பராக இருக்குது. எந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டி நம்பரை முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. Rate, design, 6 months guarantee. So miss பண்ணிடாதீங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ். ஸ்டோன் வச்சுருக்கு, கிறிஸ்டல் வச்சுருக்கு. உங்களுக்கு எப்படி வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை லாங் ஹேங்கிங்ஸ் வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் போடுற மாதிரியும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், 76, 72 மட்டும்தான். இதுவும் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ எதுனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், குட்டி குட்டி ட்ராப்ஸோட வேணும்னாலும் இருக்குங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வித் கேரண்டி. இந்த மாதிரி பிளாக் ஸ்டோன்ஸில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்குது. ப்ரைஸ் பாருங்கள், 72, 73, 59, 52. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 45 கம்மல் ஜிம்கா 64. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது வந்து 42, 45 இந்த மாதிரி எல்லா ரேஞ்சஸ்லையுமே இருக்குங்க. ஆனால் நீங்கள் நம்ப முடியாத ப்ரைஸில் பார்க்கலாம், முக்கியமாக அதுதான். ஸோ இது பாருங்கள், இது வந்து அந்த கேரளா கம்மல் சொல்லுவாங்க இல்லையா, அது 82 தான். கம்மல் ஜிம்கா இருக்குது. கம்மல் ஜிம்காலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயே மயில் வந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், டபுள் ஜிம்கா கொடுத்துருக்காங்க, 69 ருபீஸ் மட்டும்தான். ட்ரிபிள் ஜிம்கா கூட இருக்குது, அது 70 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி இந்த ரேட்டுக்கு எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள். இதெல்லாம் 66. சிம்பிளாக வேணும் அப்படின்னா கூட சிம்பிளாக இருக்கு. இல்லை நல்லா கிராண்டாக பெருசாக வேணும்னாலும் கிராண்டாக நீங்கள் பெருசாக போட்டுக்கலாம். எல்லாமே உங்களுக்கு 6 மாதம் கேரண்டி கொடுக்குறாங்க. 49, 49. டிசைன்ஸ் பாருங்கள், ரொம்ப கிளியராக இருக்கு இல்லையா? ஸோ இதில் எந்த டிசைன் பிடிச்சாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கம்மல் ஜிம்காவோட வந்துடும்.
49 ருபீஸ் மட்டும்தான் இதெல்லாம். 49 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு. நெக்ஸ்ட் இந்த கம்மல் ஜிம்கா பாருங்க, இது ஜஸ்ட் 49 தான். 49 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு. இதுலேயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸும் டிசைன்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 51 ரூபாய் கலெக்ஷன்ஸ். சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் நீங்கள் அப்படியே டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. 51 தான்.
நீ பேசலாம்.
இதெல்லாமே பாருங்க ரொம்ப அழகா இருக்கு.
இப்ப நீ எடுக்கிறது 14 15.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 54 ரூபாய் மட்டும்தான். ரேட் அதுலேயே மென்ஷன் ஆயிருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸும் இருக்குது, அதுக்கப்புறம் நம்பரும் கொடுத்துருக்கோம். எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் அதை ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க்ஸில் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த கம்மல் ஜிம்கா பாருங்கள். ஜிம்காலே உங்களுக்கு ட்ராப்ஸோட வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்குங்க. இதெல்லாம் 57 ரூபாய் தான். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்க 60 ரூபாய், 57 ரூபாய் மட்டும்தான். டபுள் லேயர், ட்ரிபிள் லேயர் ஜிம்காவோட உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் குட்டி குட்டி ட்ராப்ஸோட கொடுத்துருக்காங்க பாருங்க. எந்த கம்மல் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் ஒயிட் ஸ்டோன் ஸ்டெட்டு மட்டும் வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பர் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இது பாருங்க ப்ரைஸ்,
இப்பவே கண்டிப்பா இருக்கு. ஆனா நீங்க
இதெல்லாம் 74 ருபீஸ் மட்டும்தான்.
லைக் போட்டீங்கன்னா இப்பவே
71, 72 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பெரிய பெரிய கம்மல் சிம்காவோட கம்மல் வேணும் அப்படின்னா கூட இருக்கு. இதுவும் 63, 67. நம்ம இன்னும் 70, 80 டச் பண்ணல, இப்போதான் பார்க்குறோம். இதெல்லாம் பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஏன்னா சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு கவரிங் லுக்குக்கு தெரியும். பட் இதில் வந்து உங்களுக்கு அந்த லுக் தெரியாது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சிம்கா செமையாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், 33 ரூபாய்க்கு எவ்வளோ கம்மல் இருக்குன்னு. இந்த மாதிரி ஃப்ளார் எல்லாமே 32, 33 மட்டும்தான்.
கிவ்அவே கண்டிப்பா இருக்கு.
மாங்காய் டிசைன் இருக்குது.
லைக்ஸ் 200 டச் பண்ணல.
இதெல்லாம் பாருங்க, 33. சூப்பராக இருக்கா? 33 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் வெரைட்டிஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இதுலேயும் உங்களுக்கு ரேட்டு, டிசைனு எல்லாமே மென்ஷன் ஆயிருக்கு பாருங்க.
102, 91, இதெல்லாம் பாருங்கள் 57, அந்த மாதிரி மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ப்ரைஸிங் இதில் வந்து மிக்ஸ் ஆகி தான் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே 6 months உங்களுக்கு Guarantee ங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸ் இருக்குது, இல்லை சிங்கிள் கலர் ஸ்டோன்ஸ் வேணும்னாலும் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது, அதில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஸ்ரீ காயத்ரி சில்க் ஷாப்புக்கு டேரெக்டாக வாங்க. வந்தீங்கன்னா ஃபுல்லாக அள்ளிட்டு போயிடலாம். ஒரு 1000 ரூபாய் கொண்டு வந்தீங்கன்னா 10-15 ஜோடி எடுத்துகிட்டு போகலாம்.
அதான் அந்த இது மட்டும் கொஞ்சம்
டெய்லியும் ஒன்று ஒன்று நீங்கள் ஆஃபீஸ்க்கு காலேஜுக்கு போகிறீங்கன்னா மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். பட் கோல்டு போட்ட ஒரு லுக் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கம்மல், வெறும் 32 ரூபா தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இதுவும் ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் தான். கோல்டுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கிறிஸ்டல் பீட்ஸோட வந்துடும். ஸோ இதையும் நீங்கள் நம்பரும் டிசைனும் நோட் பண்ணிக்கோங்க.
225 மட்டும்.
இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். குட்டி குட்டி 21 ரூபாய்க்கு கூட இருக்குங்க. 21 ருபீஸ்க்கு கம்மல், அதுவும் 6 மாதம் Guarantee யோட. எங்கே கிடைக்கும்? எங்கேயுமே கிடைக்காது. ஒரு கடையில் போய் வாங்கினா கூட இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 60-80 ரூபாய்க்கு மேலே தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஸ்டோனோட 46 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு 44. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம். டைரக்ட் சேலும் இருக்குது.
இதெல்லாம் 30 ரூபா மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் இந்த கம்மல் ஜிம்கா பாருங்கள், ஜஸ்ட் 77 தான். ஸோ இந்த டிசைன் எல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா பெரிய பெரிய கம்மலாக இருக்கும். பட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபா, 84 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும்.
சண்டே கண்டிப்பாக இருக்கு.
இதெல்லாம் வித் ஸ்டோன்ஸோட உங்களுக்கு சிம்காவும் இருக்குது. நார்மல் கம்மல் மாதிரி போடணும் அப்படின்னா கூட நார்மல் கம்மல் மாதிரி இருக்குது. இது பாருங்க,
இது வேண்டாம் இருக்கும்.
கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு லொக்கேஷன் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
102, 90. இதெல்லாமே செமையாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ். ஸோ வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்லேயே இருக்குது. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் டேரெக்டாக வாங்க. இந்த கம்மல் எல்லாமே நீங்கள் பார்க்குற ப்ரைஸில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், அப்படியே ஒரு பவுன் கம்மல் மாதிரி இருக்கா, ஆனால் 84 ரூபா தான்.
காயத்ரி கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த மாதிரி சென்ட் பண்ணிக்கோங்க.
டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் உங்களுக்கு இருக்குது.
இன்னும் யாருக்காவது கிஃப்ட் பண்ணாலும் 200க்குள்ள உங்களுக்கு இந்த மாதிரி செட் பண்ணி ஜிம்காவோட வரும்.
எது வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 193, 194.
45 ரூபா, 42 ரூபா.
ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி டி நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், 133க்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ்.
கிஃப்ட்டுக்காக இது வந்து பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இந்த குட்டி கம்மல் பாருங்கள், 30 ரூபா தான்.
இந்த பெரியவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்.
30 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ கம்மல் இருக்கு அப்படின்னு.
இதில் மட்டும் வைக்கலாம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி 5 கம்மலுங்க உங்களுக்கு வந்து கிஃப்ட் பேக் பண்ணியே கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து கிஃப்ட் கொடுத்துக்கலாம். ஸோ இது ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 33, 44, 42, 42, 39, மொத்தமாக 200 ரூபாய்க்கு நீங்கள் 5 கம்மல் வாங்கி கொடுக்கலாம் வித் கிஃப்ட் பேக்கிங் ரேப்போட. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இப்போ ஃபெஸ்டிவல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி விசேஷம் அது இதுன்னு வரனால ஸோ இந்த மாதிரி கம்மலெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இதில் டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கம்மல் ஜிம்கா மாதிரி போடுவாங்க அப்படின்னா இதில் 4 செட் எடுத்துக்கலாம். 200 ரூபாய் மட்டும்தான் வித் கிஃப்ட் பேக்கிங் பார்சலோட உங்களுக்கு வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிளவுஸ் கலெக்ஷன். அதுவும் சில்க் காட்டன் பிளவுஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பண்டில் பண்டிலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து வரலட்சுமி நோம்பி வரப்போகுது இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் வச்சு கொடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக வச்சு கொடுக்கலாம். இல்லை இப்போ ஆடி மாதம் அப்படிங்கும் போது நிறைய பேர் கோவிலில் அந்த மஞ்சள் கயிறு, குங்குமம், வளையல், அது கூட இந்த பிளவுஸ் பிட்ஸ் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் 25 பீசஸ் இருக்கும், 25 கலர் இருக்கும். ஓகேங்களா? 25 பீசஸ் 25 கலர்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஒரு பண்டிலே பார்த்தீங்கன்னா வெறும் 750 ரூபாய் மட்டும்தான். 750 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ கண்டிப்பாக தேவைப்படும் இந்த ஆடி மாதத்துலேயும் சரி, இந்த வரலட்சுமி பூஜை அந்த மாதிரியும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இது வந்து நான் ஓப்பன் பண்ண பீஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து 1 மீட்டர் இருக்குங்க. 1 metre silk cotton blouse material, silk cotton material கொடுத்துருக்காங்க. இது பண்டிலாக எடுக்கும்போது 25 பீஸ் நீங்கள் 750க்கு எடுக்கிறீங்க இல்லையா, அப்போ ஒரு பீஸோட ரேட் வந்து 30 ருபீஸ் வரும். இதே எனக்கு இந்த ஒரு பீஸ் பிளவுஸ் மட்டும் போதும் அப்படின்னா இந்த ஒரு பிளவுஸ் மட்டும் நீங்கள் 50 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம். பண்டில் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செக்குடில் வேணும் அப்படின்னா கூட செக்குடுலேயும் 1 மீட்டரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் ப்ரைஸ் தான். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க, இல்லை டேரெக்டாகவும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.